Hi friends, welcome to Yashikar. இந்த நியூஸ் உண்மையாகவே நிறைய ரசிகர்களுக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பதிவு, நம்ம அக்ஷய் கமல் அவர் வந்து சீரியலை விட்டு விலகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து நிறைய சோஷியல் மீடியாஸில் வந்து பரவிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து பொய்யா நிஜமா அப்படின்னு தெரியலை. நானுமே ஷேர் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி டாக்ஸ் போயிட்டுருக்கு, அவர் விலகிட்டாருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவார்ட் ஃபங்க்ஷனுக்கும் அவர் வரலை. அதே போல் அவரை பற்றியும் எதுவும் பேசலை, ஹீரோயின்ஸை பற்றி மட்டும்தான் பேசினாங்க அப்படிங்கிற ஒரு பதிவும் கொடுத்துருந்தேன் ஆல்ரெடி. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அவர் விலகியிருப்பாரோ என்னன்னு தெரியலை அப்படின்ட்டு. ரீசெண்டாக பேக் அண்ட் டெக்னீஷியன் ஒருத்தருங்கிட்ட வந்து பேசினேன். அவங்க வந்து நான் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி புவி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகுறதா சொல்கிறாங்களே உண்மையாக, எப்போ அவர் வராரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஃபேக் நியூஸ், புவியெல்லாம் வரலை அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. அக்ஷய் தான் கண்டினியூ பண்ண போகிறாரா அப்படின்னு கேட்டதுக்கு எஸ், அக்ஷய் தான் வந்து கண்டினியூ பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. என்னடா இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு யோசிச்சுட்டே ஜீ தமிழோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் பேஜ் போய் பார்த்தேன். அங்கே வந்து அக்ஷய் அண்ட் ஃபௌசி அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரியான ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணி ரெண்டு பேரையுமே டேக் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம ஜீ தமிழோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் பேஜில் அக்ஷய் தான் ஜீ தமிழ் சீரியலில் இந்திரா சீரியலில் கௌதம் அப்படிங்கிற கேரக்டர் வந்து கண்டினியூ பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அஃபிஷியலான கன்ஃபர்மேஷன் எனக்கு இப்போதைக்கு கிடச்சிருக்கு. ஆனால் அவங்க வந்து பொய் சொல்ல வாய்ப்பு கிடையாது, ஏன்னா பேக் அண்ட் டெக்னீஷியனாக இருக்காங்க, கண்டிப்பாக பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க. உண்மையாக தான் இருக்கும் கன்ஃபார்மாக. இது நிறைய பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏன்னா சிடபிள்யூசிலையும் பார்க்க போகிறோம், இப்போ இந்திரா சீரியல்லையும் பார்க்க போகிறோம் இவரை அப்படின்னு சொல்லிட்டு. புவி வராருன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, புவி வந்து புதுசாக ஒரு சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. உங்களோட கருத்து என்ன? அக்ஷய் கௌதமா ப்ளே பண்ணுறதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.